மந்திரமாவது நீரு. அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற கோயில் வந்து ஒரு மலை மேலே அமைஞ்ச மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பெங்களூர் ராஜராஜேஸ்வரி நகரில் ஸ்ரீங்கிரிங்கிற சண்முகர் கோயில் தான், அதாவது முருகர் கோயில் தான். அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு எப்படி வர்றதுன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் பெங்களூர் கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுங்க. அங்கேருந்து பெங்களூர் மெட்ரோவில் ராஜராஜேஸ்வரி நகருக்கு ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்க. ராஜராஜேஸ்வரி நகரில் இறங்கி ஒரு ஆட்டோ எடுத்துக்கோங்க. அங்கேருந்து ஸ்ரீங்ககிரி ஸ்ரீ சண்முக கோயிலுக்கு வந்துடுங்க.
இந்த கோயில் பெங்களூரு ராஜ ராஜேஸ்வரி நகரில் உள்ள ஷ்ருங்ககிரி என்ற மலையில் அமைந்துள்ளது. இது சுமார் இருநூற்று நாற்பது அடிகள் உயரம் கொண்ட ஷ்ருங்ககிரி மலையில ஒரு பிரம்மாண்டமான முருகன் தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் முதலில் இருப்பது பஞ்சமுக விநாயகர் ஆலயம். அதாவது விநாயகர் ஐந்து முகங்களுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. முத்துமணி முகம், வாயு முகம், பஞ்சாட்சர முகம், நவரத்தின முகம், சூரிய முகம் என பஞ்சமுகத்துடன் விநாயகர் மிகவும் அழகாக இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளார்.
விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே படிக்கட்டில் ஏறணுன்னா படிக்கட்டோட வலது பக்கம் இரண்டு பக்கம் ரெண்டுலேயும் இது மாதிரி சிற்பங்கள் அமைச்சு மிக அருமையாக வச்சுருக்காங்க. இது வந்து கைலாய மலை கொண்ட தோற்றம், மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து சிவன் சன்னதி இருக்குது. அந்த சிவன் சன்னதியை நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல அவங்க. இதுதான் அந்த சிவன் சன்னதி. அப்படியே மேலே ஏறணுன்னா முருகப்பெருமான் சன்னதிக்கு போகிற வழி ஒரு இரநூறு படிக்கட்டு இருக்கும். இடது பக்கத்தில் விநாயகர் அமைஞ்சிருக்காரு. விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு சன்னதியில் படிக்கட்டில் ஏறணும். இங்கே ஒரு அருமையான வாசகம் வச்சுருக்காங்க, பக்தியால் கடை கடவுளை அடைய முடியுமே அன்றி பணத்தால் அல்லன்னு.
ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிஜி கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார். ஷ்ருங்ககிரி ஸ்ரீ சண்முக சுவாமி கோயிலுக்கு பின்னால் உள்ள புராணக் கதை என்னவென்றால், சுவாமிஜி தனது கனவில் சண்முகரை தெய்வீக தரிசனம் செய்த பிறகு சண்முகரின் இருப்பிடமாக இந்த மலையை தேர்ந்தெடுத்தார் என்று கூறப்படுகிறது. பக்தர்களுக்காக வேள்வி மண்டபம் மிகவும் அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் முழுவதும் முருகப்பெருமானின் மகிமையை பெருமிதத்துடன் பேசுகிறது. முருகன் ஆறுமுகமுடன் இங்கு வீற்றிருக்கிறார். கையில் வேலுடனும் முகத்தில் ஞான ஒளியுடனும் தன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஷ்ருங்ககிரி ஸ்ரீ சண்முக சுவாமி கோயிலின் கட்டிடக்கலை பற்றி கூற வேண்டும் என்றால், புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞரான டாக்டர் ஆர் அருணாச்சலம் தனது அற்புதமான கற்பனைத் திறன் கொண்டு இந்த ஸ்ரீ சண்முக சுவாமி கோயிலை வடிவமைத்துள்ளார். அவர் முழு கோயிலையும் ஆறு முக கடவுள் என்று பொருள்படும் பகவான் சண்முகரின் பெயரின் அடிப்படையிலும் நட்சத்திரம் என்ற கருத்தின் அடிப்படையிலும் உருவாக்கினார். கருவறை, கர்ப்ப கிரகம், பிரகாரம், மண்டபம், கூரை மற்றும் வெளிப்புறச் சுவர்கள் அனைத்தும் நட்சத்திர வடிவ கட்டுமானத்தை அடிப்படையாகக் கொண்டவை. இந்த ஸ்ரீ சண்முக சுவாமி கோயிலின் மிகவும் கண்கவர் அம்சம் என்னவென்றால் அதன் கோயில் கோபுரம். இது இறைவனின் ஆறு முகங்களைக் கொண்டுள்ளது. அவரது ஆறு தலைகள் அவரது பல்வேறு பண்புகளான ஞானம், வைராகியம், பல, கீர்த்தி, ஸ்ரீ மற்றும் ஐஸ்வர்யம் ஆகியவற்றைக் குறிக்கின்றன. இந்த கோவிலின் முக்கிய காட்சி, அதாவது அதிசயமென கூற வேண்டிய விஷயம் என்னவென்றால், சண்முகபெருமானின் ஆறு முகங்களுடன் கூடிய பிரமாண்ட கோபுரம். கோயில் கோபுரத்தில் இறைவனின் ஆறு முகங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அவர் ஸ்கந்த பகவான் வடிவில் கோயிலில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த கோபுரம் நூற்று இருபத்தி மூன்று அடி உயரமுடையது. இந்த ஆறு முகங்கள் பக்தர்களை மெய்மறக்கச் செய்கின்றன. இங்கு வருடாந்திர முக்கிய திருவிழாக்கள் தைப்பூசம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், சொர்ணாகர்ஷண பைரவர் பூஜை போன்றவை. சண்முகருக்கான பிரதான கருவறையில் சண்முகப் பெருமானும் அவரது இரண்டு துணைவியார்களான தெய்வானை மற்றும் வள்ளியுடன் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலின் அமைப்பு, அதன் அமைதி, அதன் ஆன்மீக தாக்கம் இதனை ஒருமுறை நேரில் பார்த்தாலே மனம் நிம்மதியாகிவிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.